சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தளத்து ரோஜா.
இன்று பஜனைக்கு வந்த பக்தர்களுடைய அனைவருக்கும் முத்தையாவிலை லேஅவுட் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இன்னொரு 6 நாட்கள் மாலை 6:30 மணி முதல் இரவு 8:30 மணி பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். இந்த பஜனையிலும் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை பழனி SRK Honda இயக்குனர் திருமதி ரமேஷ் மற்றும் திவ்யா அவர்கள் குடும்பத்தார்கள் இன்று அவர்கள் திருமண நாளை முன்னிட்டு அவர்களும் அவர் குடும்பத்தாரும் மற்றும் உடுமலை SRK Honda இயக்குனர் திருமதி கார்த்திக் மற்றும் திருமதி வித்யா அவர்கள் குடும்பத்தாரும் பஜனை அன்னதான கட்டளையை ஏற்றி நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் நீடூழி வாழ வேண்டுமாகும். இந்த பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம்
சாமி வாங்க.
தம்பி அந்த ஒரு மாலை எடுத்துட்டோம்.
ஓம் ஸ்ரீவத்ஸ சமாயோ சமோரோ வீராஷ்ட்ரோ பவமானமய்யதே தானியம் தனம் பசுகோத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயோ சதமானம் பவதி சதா இத்புருஷ ஆயஸ்ரேவேந்திரியே இதி பிரதிதிஷ்டதி. தீர்காயுஷ்மான் பவ, தீர்க்கசுமங்கலி பவ.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலோடு கைரோகல பூங்கொலை போதில் ஒரு வெள்ளி கண்படுப்ப எங்காதே புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரோரியன் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரோரியன் பாவாய். வான்முகில் வளாதுக மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கம் ஓங்க நற்றவம் மேல்மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமான் முருகப் பெருமான் ஐயன் ஐயப்பன் அருளாசியோடு பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடுவில் வாழ வேண்டும் என்றும் மறவாது இருக்க வேண்டும் என்றும் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். நிறைய நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த பாக்கியம் வந்து உங்களுக்கு நிறைய வளர்ச்சியை கொடுத்து மேலும் மேலும் இறை பணியில நிறைய செய்யணும். சுவாமியே சரணம். வரம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டீங்கன்னா உள்ள போயிருங்க. சுவாமியே
சரணமையப்பா. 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 சுவாமியே சரணமையப்பா.